ஹலோ மக்களே, நம்ம இவ்வளோ நாளாக ஒரு விஷயத்தை வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறது, அந்த ஃபோக்கஸ் பண்ண விஷயத்தை எப்படி பிளான் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். பட் இது எல்லாமே பிளான் பண்ணுறதுக்கு ஒரு மனுஷன் எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கணும் இல்லையா? ஸோ பாசிட்டிவாக இருக்கணும்னா அதெல்லாம் எப்படி பண்ணுறது? அதுக்கு தான் நான் இப்போ உங்களுக்கு சில சில motivational tips எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் உங்கள் Akshaya Loganathan. Welcome to Career King.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நமக்கு இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. பட் நேற்று என்ன நடந்துச்சோ அதை நினச்சி கவலைப்பட வேணாம். பட் நாளைக்கு என்ன நடக்குதோ அது கண்டிப்பாக நம்ம கையில் தான் இருக்குது இல்லையா? நேற்று நடந்ததை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாமல் நாளைக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறது முடிவெடுங்க. இதுக்காக நான் உங்களுக்காக ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். நமக்கு மகேந்திர ஆனந்த் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தர் தான். ஸோ அவர் வந்து ஒரு பெரிய கார் உற்பத்தியில் பெரிய பிஸ்னஸில் ஒரு பெரிய சாதனை படைச்சவர். ஸோ அவர் நிறைய வந்து கார் உற்பத்திகள்லாம் தயாரிச்சுட்டு இருக்கும்போது அவர் நிறைய லாஸ் ஆயிருக்காரு, நிறைய லட்சங்கள் இழந்திருக்காரு. ஸோ அவர் அப்பயே அதை நினச்சிருந்தா இப்போ மகேந்திரா மாதிரி ஒரு கார் நமக்கு கிடைச்சிருக்காது. அவரோட உண்மையான ஃபோக்கஸ் என்னன்னா, வெற்றியை விட தோல்வி கொடுக்குற பாடத்தை தான் அவர் நிறையவே லெசனாக எடுத்துக்கிறாரு. ஸோ அதனால தான் அதில் நஷ்டமானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அவர் கண்டுபிடிச்சனால தான் இப்போ நமக்கு சூப்பரான ஒரு கார்லாம் கொடுத்துருக்காரு. இதோட அவர் நிறுத்தலை, நம்ம தான் சாதிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இதோட நிறுத்தாமல் அடுத்தடுத்து இன்னும் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஃபோக்கஸ் நோக்கி அவர் ஓடிட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நேற்று நடந்து நினச்சி ஐயோ எனக்கு இப்படி நடந்துருச்சு நான் இனிமேல் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு இல்லாமல் நாளைக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு முடிவெடுத்து அதை நோக்கி ஓடுங்க. எல்லா மனுஷங்களுக்கும் பேராசைன்னு ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கு. அவன் அப்படி வாழ்றான், நானும் இப்படி தான் வாழணும், இவன் அப்படி வாழ்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவங்க கிட்ட காசு இருக்கு வாங்கிட்டாங்க ஓகே, பட் நம்ம அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடன் வாங்கி ஒரு விஷயத்த வாங்கி அந்த கடனை கட்டணும்னு நம்ம ஒர்க்குக்கு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதனால நிறைய பேத்துக்கு டிப்ரெஷன் வருது. அந்த மாதிரி போகாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை மனிதனுக்கு ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஸோ நம்ம கிட்ட என்ன இருக்கோ நம்ம அதை வச்சு சந்தோஷமா வாழ்ற வழியை பார்க்கலாம். ஸோ அவங்கள நினைச்சு நம்ம வாழ வேணாம். இங்க இருக்கிறதுலே யார் புத்திசாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கிட்டையுமே ரொம்ப அன்பா பழகிறவங்க தான். மனுஷங்களை மட்டும் இல்லை, சுற்றி இருக்க எல்லா விலங்குகள் எல்லா மனிதர்கள்கிட்டையுமே அன்பா பழகிறவங்க தான். ஸோ அவங்க தான் இப்போ அன்பா பழகிறவங்க தான் இந்த உலகத்திலே ரொம்ப பெரிய புத்திசாலின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, நீங்க வருங்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஏன்னா because நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, மைக்ரோசாஃப்ட் அது இல்லைன்னா இப்போ நம்மளோட வேர்ல்டே ரன் ஆகாதுன்னே சொல்லலாம். ஸோ அதை கண்டுபிடிச்சவர் தான் நம்மளோட பில்கேட்ஸ். அவர் என்ன பண்ணாருன்னா, அவ்வளோக்குள்ள படிக்கல, படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு சொந்தமாக டிராஃபோ டேட்டான்னு ஒரு நிறுவனத்தை உருவாக்குனாரு. அது பெரிய லாஸில் போய் முடிஞ்சிச்சு. அவரோட பாடம் என்னன்னா, எவ்வளோ தோல்வியை கண்டாலும் அவர்கிட்ட அந்த தோல்வியிலேருந்து எடுத்துக்கிற லெசனை தான் அவர் வந்து பார்ப்பாரு. ஸோ அந்த தோல்வி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த மைக்ரோசாஃப்ட் இந்த இன்டர்நெட் இதிலெல்லாம் இருந்த ஆர்வத்தினால அவர் மைக்ரோசாஃப்ட்னு ஒரு பிரம்மாண்டமான நிறுவனத்தை உருவாக்கி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்காரு. அப்போ அவர் தோல்வியானதை நினச்சிருந்தா கண்டிப்பாக இப்போ மைக்ரோசாஃப்ட் மாதிரி ஒரு நிறுவனம், ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு சிஸ்டம் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வருங்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாமல் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு முடிவெடுத்தாலே வருங்காலம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து வெற்றிக்கு கொண்டு போகும். எல்லாரும் நம்ம ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து ஹாப்பியாக இருந்தால் தான் நீங்கள் வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபோக்கஸை நோக்கி ஓடிட்டு இருக்க முடியும். ஒரு ஃபிசியாலஜி ஃபேக்ட் இருக்குது, நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அண்ட் நம்ம மேக்கப் சென்ஸ் தான் நம்மளோட மனசை அழகாக வச்சுக்கும், நம்ம முகத்தை பிரைட்டாக காட்டும்னு சொல்லிட்டு. நீங்கள் எனி டைம் சோர்வாகவே இருந்து கண்ணாடி பார்த்தீங்கன்னா அன்னைக்கான நாள் உங்களுக்கு நல்லாவே போகாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை அழகாக வச்சுக்கோங்க. உங்கள் கண்ணாடி முன்னாடி நீங்கள் நிற்கும் போது நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃபுமே ரொம்பவே அழகாக போகும். நம்ம எல்லாருமே விதி விதி, நமக்கு தலை விதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. தலைவிதினா என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயம் செய்யும் போது அதை வந்து நல்ல விதமாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நல்லதாக தான் போய் முடியும். நீங்கள் கெட்ட விதமாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது போய் கெட்டதில் தான் முடியும். ஸோ நல்லது செய்கிறதும் கெட்ட விதமாக கொண்டு போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் விதி மேலே பழி போடாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். விதி அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம செய்கிற செயலில் பொறுத்து தான் இருக்குது. அது கெட்டதாக மாறும்போது தான் அது நமக்கு தலைவிதியாக போய் முடியுது. உங்கள் life இல் வந்து பாஸ்டில் வந்து என்ன வேணால் நடந்திருக்கலாம். பாஸ்டில் அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படி நடந்துருச்சு அதனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல், எனக்கு அப்படி நடந்துருச்சு, நான் கண்டிப்பாக ஒரு நாள் இது எல்லாத்தையுமே மாற்றி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மாறுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ பாஸ்டில் நினச்சதை வச்சுட்டு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இப்போ நடக்கிறதுக்கு எல்லாமே என் பாஸ்ட் தான் காரணம்னு முடிஞ்ச விஷயத்த சொல்லிட்டு இருக்காதீங்க. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, உறவுன்றது நம்ம கடை வீதியில் போய் பேரம் பேசி வாங்குறோம்ல, அந்த மாதிரி ஒரு பொருள் இல்லை. உறவுன்றது நம்ம எதையுமே எதிர்பார்க்காம அவங்க கிட்ட பழகிறது தான். ஸோ நீங்கள் உங்ககிட்ட உண்மையான உறவு இருந்தாலும், நீங்கள் உங்ககிட்ட உண்மையாக ஒருத்தவங்க கிட்ட உண்மையாக பழகுறீங்க அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம உங்கள் அன்பு மட்டுமே கொடுங்க. இப்போ எல்லாத்தோட லைஃப்லையுமே பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன்ற வேர்டு எல்லாத்தோட லைஃப்லையுமே இருக்குது. இங்கே கேட்டாலும் டிப்ரெஷன் சொல்லுவாங்க, யாரை கேட்டாலும் எனக்கு டிப்ரெஷன்னு சொல்லுவாங்க. ஸோ டிப்ரெஷன் வந்து எப்படி உருவாகுது? உங்களோட மனசு எப்போ உங்கள் பேச்சை கேட்கலையோ அப்போ தான் டிப்ரெஷன் ஒரு வேர்டு உருவாகுது. அதனால் உங்கள் பேச்சை கேட்குற மாதிரி உங்கள் மனசை உருவாக்குங்க. இந்த டிப்ரெஷன் எல்லாமே தானாக பறந்து போயிடும். உங்கள் life இல் வந்து நிறைய பிரச்சனை வரும். ஸோ அந்த பிரச்சனையை நினச்சி பயப்படாதீங்க. இந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். Because அந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணி நிற்கும் போது தான் உங்களை ஒரு சாதாரண மனுஷனிலிருந்து சாமர்த்திய மனுஷனாக மாற்றும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே எனக்கு இந்த லைஃபே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. ஏன்னா இந்த life எனக்கு ரொம்ப கஷ்டத்தை மட்டும் தான் கொடுக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புனதை நம்ம கேட்டிருப்போம். வாழ்க்கையை கஷ்டமாக பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ரொம்ப ஈஸியான விஷயம் கூட உங்களுக்கு கஷ்டமாக தான் தெரியும். வாழ்க்கையை ரொம்ப ஈஸின்னு நினச்சி பாருங்கள். ரொம்ப பெரிய மலை அளவு ப்ராப்ளம் கூட உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தெரியும். ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ்க்கு எல்லாமே தோல்வின்றது ரொம்ப பெரிய விஷயமே இல்லை. அவங்க போகிற பாதையில் கடந்து போகிற ஒரு பாடம்னு சொல்லி தான் அதை கடந்து போயிட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு தோல்வி வந்துட்டால் கண்டிப்பாக எனக்கு வந்து நான் வந்து அதை தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் உட்காராம நீங்கள் போகிற வழியில் அதுவும் ஒரு லெசன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போங்க. கண்டிப்பாக உங்களோட வெற்றி பாதை உங்களை நோக்கி வரும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சோகமாக இருக்கீங்களா, அழுவுறீங்களா, நீங்கள் துக்கமாக இருக்கீங்களா, நீங்கள் கோபமாக இருக்கீங்களான்னு ஆப்போனன்ட் பர்சனுக்கு தெரியவே கூடாது. அப்படி அவங்க கெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை விட நமக்கு மோசமான நிலை வேற எதுவுமே கிடையாது. அவங்க கெஸ் பண்ணாத அளவுக்கு நீங்கள் எந்த மென்டாலிட்டியில் இருக்கீங்க அப்படின்ட்டு அவங்க கெஸ் பண்ணாத அளவுக்கு நீங்கள் புத்திசாலித்தனமாக இருங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணணும்னா நீங்கள் நினச்சாதான் முடியும். நீங்கள் யாருன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் சொல்கிறதுக்காக இதெல்லாம் நீங்கள் பண்ண வேணாம். ஸோ இந்த செகண்ட் டே நீங்கள் யாருன்னு முடிவு பண்ணுங்கள். life ஐ கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் எங்களோட இணைந்திருங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். டாடா, பாய்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.